நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சு நம்ம மக்களை போய் பார்க்க போகிறேன். இறை கொடுக்கணும். அவங்க எல்லோரும் தோட்டத்தில் இருக்காங்க. பாருங்கள், போனோடனே எப்படி ஓடி வருவாங்கன்னு எல்லோரும். சவுண்டு கேட்டதோடு சரி, அவ்வளோ பேர் வந்துடுவாங்க. வந்தாச்சா என் பின்னாடியே ஓடி வருவாங்க. நம்ம அதுக்கு இறை வைக்கணும். வழி இல்லை, அப்படியே போயிட்டு இறை வச்சாதான் போவாங்க. அவ்வளோ பேரும் தான் பின்னாடி வந்துடுவாங்க. அவ்வளோ பேரும் பின்னாடி. டப்பா எடுத்து வச்சாச்சு. கம்மம்புல் ஒரு கப்பு போடணும். அப்புறம் இது வந்து நம்ம லோடு மாவு அரைச்சி வச்சது ஒரு குத்து அள்ளி போட்டுக்கணும். இதில் ரொம்ப முக்கியமான பொருள் இதுதான். இந்த மழை டயத்தில் நம்ம இதை யூஸ் பண்ணணும். இது கூட சேர்த்து 2 ஸ்பூன் போட்டுடணும். இது வந்து சுக்கு, மிளகு, திப்பிலி. ஒரு 200 சுக்கு, 200 மிளகு, திப்பிலி 50. சரியா? மஞ்சள் பொடியும் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் 2 ஸ்பூன் இது கூட போட்டு இந்த மழை டைம் மட்டும் 3 மாதம் 4 மாதம் வைக்கணும். மற்றபடி குடிக்க தண்ணியில் வச்சா போதும். 2 ஸ்பூன் ஃபுல்லாக 2 ஸ்பூன் போட்டாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அப்புறம் லாஸ்ட்டாக தண்ணி போட்டு ஆட் பண்ணால் போதும். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி இப்படி உருந்த பக்குவத்துக்கு கொண்டு வந்துட்டு வச்சிட வேண்டியதான். இப்போ நம்ம வைக்கிற 2-3 இடத்துல வைப்போம். வீடியோக்காண்டி ஒரே இடத்துல வைக்கும். சாப்பிடுதாங்களா? இந்த மழை டைம் மட்டும் இப்படி வச்சிங்கன்னா போதும். சின்ன குஞ்சுகளுக்கு எப்பவுமே இப்படி வைக்கணும்.
நல்லா வயிற்றுக்கு சாப்பிட்டு போயிடும். சண்டை போடுதாங்க, எல்லாம் தனித்தனியாக வச்சுருவேன்.